Hi friends, welcome to SURA. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குடோன் வந்து விலைக்கு வருது. குடோன் பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் குடோன் வந்து விலைக்கு வருது. பாருங்க, தான் பாருங்க. இது வந்து ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, சரிங்களா? 450 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு குடோன், ஒரு வேர் ஹவுஸ் வந்து விலைக்கு வருது. இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து ஒரு 54 கிலோமீட்டர், 54 கிலோமீட்டர் இருக்க இடம். இந்த இடம் லொக்கேஷன் நினைக்கிற இடம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த டவுனுக்கும், அதாவது சும்மா ஒரு சின்ன ஒரு டவுன் இருக்குது, அதுக்கும் இந்த இடத்துக்கும் வந்து ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் வந்து sub register office, bank, post office, இந்த பெரிய வில்லேஜ், பெரிய வந்து ஆக்சுவலாக இது பெரிய வில்லேஜ். ஆக்சுவலாக உள்ள எல்லாமே இருக்கும், எல்லா அம்யூனிட்டிஸ் உள்ள இருக்கும். ஒரு 450 ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட், சரி 450 ஸ்கொயர் ஃபீட், 450 ஸ்கொயர் ஃபீட் மொத்தம், சரிங்களா? 450 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு வேர் ஹவுஸ் குடோன் வந்து விற்பனைக்கு வருது. இந்த வேர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா 300 அடிக்கு போர் போட்டிருக்கோம். அதுபோக தண்ணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், குடி தண்ணி, சரிங்களா? அது போக உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பவர் சப்ளைக்கு பாருங்கள், கமர்ஷியல் பவர் சப்ளை இருக்குது பாருங்கள். 3 phase commercial power supply already இருக்குது வேர் ஹவுஸ்க்கு. ஸோ ரெடிலி ஆக்குபைடு. இந்த வேர் ஹவுஸில் வந்து ஒன்றுமே பண்ண தேவையில்லை, எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் வந்து sub register office, bank, post office எல்லாமே இருக்குது. அந்த அந்த ஒரு பில்டிங் தெரியுதா, ஒயிட் பில்டிங்கு, அதான் வந்து டவுன். அப்போ இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு டவுன் இருக்குது. ஸோ இந்த வேர் ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு பாருங்க, சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கா, சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கு, 4 பக்கம் ஃபென்சிங் போட்டிருக்கு. இதான் என்ட்ரன்ஸ் பாருங்க, என்ட்ரன்ஸ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஃப்ளோரிங், உள்ள வந்து சிமெண்ட் ஃப்ளோரிங் போட்டிருக்கு, சிமெண்ட் தளம் போட்டிருக்கு. அது போக வந்து சுற்றி டைல்ஸ் போட்டிருக்கோம், அந்த வாலில் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்கோம். கீழே ஃப்ளோர் வந்து சிமெண்ட் ஃப்ளோரிங் தான். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் பிளான்ட் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கோ செட் ஆகும். இந்த இடத்த பற்றி உங்களுக்கு கூடுதல் இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. 8489761364ன்றது என்னோட வாட்ஸ்அப் நம்பர்.